தற்சமயம் நடந்து முடிந்தது மே தின கூட்டமா, தேர்தல் பிரச்சார கூட்டமா? இவர்கள் நடத்தியது தேர்தல் பிரச்சார கூட்டம். தனியார் கம்பெனிக்கு 99 வருட குத்தகை அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. இன்றைய நாட்டு ஜனாதிபதியால் கூட சம்பளத்தை நிர்ணயிக்க முடியாது. கம்பெனிகள் மாத்திரம்தான் நிர்ணயிக்க முடியும். 1400 ரூபாய் 1200 ரூபாய்க்கு மத்தியில் தான் சம்பளம் என்று நிர்ணயிக்கப்படும். சல்லிக்காசு கூட கூடுதலாக கிடைக்கப்பட போவதில்லை. நாட்டு மக்கள், இலங்கை நாட்டு மக்களே தேர்வு செய்யாத ஒரு ஜனாதிபதி என்றால் இன்றைய ஜனாதிபதி மாத்திரம்தான். மக்கள் தேர்வு செய்யவில்லை. இவர் கூறி சென்றார் தானே, இவர் பிரதமராக இருக்கின்ற சமயத்தில் தலவாக்கலை நகரில் வந்து 1000 ரூபாய் தருகிறேன் என்று கூறினார். 1000 ரூபாய் கொடுத்தாரா? இல்லையே. அன்று கைவிரித்து தானே சென்றாரு. ஆனால் இன்னும் நாங்கள் முட்டாள்கள் அல்ல. மலையகத்தில் லைன்களில் 10 பட்டதாரிகள் உள்ளார்கள். Indecent people என்றெல்லாம் கூறினார்கள். எங்களை அவமானப்படுத்தினார்கள். இன்றைய தற்சமயம் நடந்து முடிந்தது மே தின கூட்டமா, தேர்தல் பிரச்சார கூட்டமா? இவர்கள் நடத்தியது தேர்தல் கூட்டம் அல்ல, தேர்தல் பிரச்சார கூட்டம். உழைப்பாளர் தினம் என்றால் உழைப்பாளி வர்க்கத்தை கௌரவிக்க வேண்டும். உழைக்கும் வர்க்கத்தை யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு இவர்கள் கௌரவிக்கலை. இவர்கள் செய்தது தேர்தல் பிரச்சாரம் மட்டுமே தான். இன்னும் ஒன்று, 1700 ரூபா சம்பளம். இன்றைய உலகத் தலைவர் என்று கூறுகிறார், இளம் உலகத் தலைவராம்.
ஜீவன் தொண்டமான் 30 நாள் சொன்னாரு.
இவர் கூறப்படுகின்ற விடயம் எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன்.
30 நாள்ல சம்பள நிர்ணய சபையை கூட்டுறோம்.
இவர் இதில் ஒன்று கூறுகின்றார்,
1700 ரூபாய் சொன்னோம், சொன்னதை செஞ்சிருக்கோம். எவரால முடியாது சொல்ல முடியும்.
சொன்னதை செய்துள்ளோம் என்று, 1700 வாங்கி கொடுத்துள்ளோம் என்று. இன்னும் ஒன்று, 4 வருடம் இவர்கள் காத்திருந்தார்களாம். இவர்களுக்கு ஒரு பயம் ஒன்று வரணுமா? ஏன் இவர்கள் பெயரை கேட்டால் என்ற பயம் வர வேண்டுமா? நாங்கள் எல்லாரும் இளைய தளபதி விஜயோ அஜித்தோ அல்ல. இவர்களது வாக்கிய வசனங்களை பிரயோகித்து நெஞ்சில் குடிகொண்ட மலையக மக்கள் என்று கூற தேவையில்லை. நெஞ்சில் குடிகொள்ளவில்லை, மக்களை அழிக்கின்றார்கள். 1700 ரூபாய் என்ற சம்பளத்தை மாறுதட்டி வாங்கி கொடுத்தேன் என்று கூறி சென்றார். இன்றைய ஜனாதிபதி கூட கூறினார், எப்படி 1700 ரூபாய் வர்த்தமானி வாயிலாக நாங்கள் தருகின்றோம் என்று. ஜனாதிபதி எப்படி கொடுப்பார்? நாட்டு மக்கள், இலங்கை நாட்டு மக்களே தேர்வு செய்யாத ஒரு ஜனாதிபதி என்றால் இன்றைய ஜனாதிபதி மாத்திரம்தான். மக்கள் தேர்வு செய்யவில்லை. நாட்டில் சூழ்நிலை காரணமாக தானாக முன்வந்து ஜனாதிபதி பதவியேற்றவர் தான் இவர். 1993 காலங்களில் தான் முதல் முதல் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுது. அதற்கு முற்பட்ட காலங்களில் இருந்தது ஜனவசம். இலங்கை அரசுக்கு கீழ்தான் இலங்கை தேயிலை பெருந்தோட்டங்கள் ரப்பர் பயிற்சிக்கு முற்றிலும் அதில் தான் கொண்டு செல்லப்பட்டது. அதில் செய்கின்ற சமயத்தில் நஷ்டஈடு, பாரிய அளவு நஷ்டஈடு வந்த பிறகுதான் தனியார் கம்பெனிக்கு 99 வருட குத்தகை அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. இன்றைய நாட்டு ஜனாதிபதியால் கூட சம்பளத்தை நிர்ணயிக்க முடியாது. கம்பெனிகள் மாத்திரம்தான் நிர்ணயிக்க முடியும். ஏனென்றால் இவர் கூட்டு ஒப்பந்தத்தில் 2 வருடத்துக்கு ஒரு இவர்களது ஊதியம் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை முன்னெடுக்கின்றோம் என்றுதான் அந்த ஒப்பந்தத்தில் உள்ளது. இன்றைய நாட்டு ஜனாதிபதி நான் ஒன்று கேட்கிறேன், இவர் கூறி சென்றார் தானே, இவர் பிரதமராக இருக்கின்ற சமயத்தில் தலவாக்கலை நகரில் வந்து 1000 ரூபாய் தருகிறேன் என்று கூறினார். 1000 ரூபாய் கொடுத்தாரா? இல்லையே. அன்று கைவிரித்து தானே சென்றாரு. தற்சமயம் 1700 ரூபாய் என்று இவர் மாறுதட்டி விட்டார்கள். மறுநாள் காலையில் செய்திகள் எப்படி வருகின்றது?
தனியார் கம்பெனிகள், பெருந்தோட்ட கம்பெனிகள் யாரும் முன்வரவில்லை, உடன்படவில்லை. அப்படி என்றால் இவர்கள் செய்கின்ற நாடகமா? எனது சமூக வலைதளம் வாயிலாகவே நான் கூறப்பட்ட ஒருவரிடம் 1400 ரூபாய் 1200 ரூபாய்க்கு மத்தியில் தான் சம்பளம் என்று நிர்ணயிக்கப்படும். சல்லிக்காசு கூட கூடுதலாக கிடைக்கப்பட போவதில்லை. இவர் 1700 என்றால் 1700 அடிப்படை சம்பளமா? இல்லை, இதர கொடுப்பனவுகள் வாயிலாகத்தானே 1700 என்றார்கள். அப்படியே இவர்கள் செய்த சாதனை இல்லை, இவர்கள் செய்த சோதனை தானே. இன்றைய ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், மலையக அமைச்சர்களுக்கு தமிழ் பேசும் அனைத்து அமைச்சர்களும் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டி, இன்றைய நாட்கள், இன்றைய தற்சமய நாடளாவிய ரீதியில் நடக்கின்ற அரசியல், வருகின்ற தேர்தல் களம் எப்படி என்று இன்றைய அமைச்சர்களுக்கு தெரியுமா? நான் கூறுகின்றேன் ஒன்று, 100க்கு 100 வீத வாக்குகள், அதில் 10 வீத வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகள், மிகுதி இருக்கப்பெற போகிறதோ 90 வீத வாக்குகள். இந்த 90% வாக்குகளில் 30% தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம்களது வாக்குகள், மிகுதி இருக்க போகிறதோ 60% வாக்குகள். இந்த 60% வாக்குகளில் ரணில் அவர்கள் போட்டியிடுகிறார், சஜித் அவர்கள் போட்டியிடுகிறார், அனுரகுமார திசாநாயக் அவர்களும் போட்டியிடுகின்றார், மேலதிகமாக மஹிந்த ராஜபக்ச அவர் கட்சியின் வாயிலாக போட்டியிடுகிறார். பொது வேட்பாளர், இதர வேட்பாளர் அனைவரும் இந்த 60% வாக்குகளில் தான் ஒரு போராட்டமே நடத்தப் போகின்றார்கள். இன்றைய முறை, இன்றைய நாட்களில் வரும் தேர்தலை தீர்மானிக்க போவது மலையகத்தில் 15 லட்சம் ஓட்டுகள் மாத்திரம்தான். இதனை நன்கு மலையக அரசியல்வாதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றது கையளவு, கல்லாது உலகளவு. அதுபோல நீங்கள் லண்டனில் எந்த மாநாட்டில் படித்தாலும் பரவாயில்லை, யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த சமயத்தில் மலையகம் எப்படி ஒரு முதுகெலும்பு என்று யாருக்கும் தெரிய போறதில்லை. தற்சமயம் இவர்கள் எல்லாரும் தேர்தல் மேடைகள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தலைநகர் கொழும்பில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தினக்கூலியாக வேலை செய்கின்ற மக்கள் தொழிலில்லை. என்ன தொழில் என்று தெரியுமா? தேயிலை தொழில். தேயிலை ஃபேக்டரிகள் நிறைய ஃபேக்டரிகளில் வேலை செய்யக்கூடிய 500 பேர் வேலை செய்கின்ற இடத்தில் 200 நபர்கள் வேலை செய்ய 300 நபர்கள் வேலை இல்லை. இதற்கான காரணம் தற்சமயம் மலையகத்தில் எழுந்துள்ள மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று, ஊதிய பிரச்சனை. இன்று போன்று அதிகூடிய வெப்பம் காரணமாக அங்கே தேயிலை கொழுந்துகள் மிகவும் குறைவடைந்து செல்கிறது. ஆகையால் தற்சமயம் முதுகெலும்பற்ற அமைச்சர்கள் என்று தான் மலையகத்தில் கூற வேண்டும். ஏனென்றால் தற்சமயம் மலையக மக்கள் பிரச்சனைகள் எப்படி அந்த பிரச்சனைகளை முடிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு தெரியவில்லை. அந்த இவர்கள் கம்பெனிகள் போட்டுள்ள முடிச்சை எப்படி அவுக்க வேண்டும் என தெரியவில்லை. கற்றுக் கொடுக்க நானும் தயார், இவர் எங்களிடம் கற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. இதற்கான காரணம் 52க்கு மேற்பட்ட ஏற்றுமதி தொழிற்சாலைகள் உள்ளது மலையக தலைநகர் பகுதியில். தற்சமயம் இவர்கள் எடுக்கின்ற முன்னெடுக்கின்ற போராட்டங்கள் அனைத்தும் கம்பெனிக்கு தான் ஆதரவாக போகிறது, மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மக்களுக்கு ஏன் பிரயோஜனம் இல்லை என்று கூறுகின்றேன் என்றால், மக்களை போராட்டத்தில் உண்டு பண்ணிவிட்டு ஒரு கிழமையோ அல்லது 2 வாரத்திலோ போராட்டங்களை இவர்கள் முடித்துக் கொள்வார்கள். ஆனால் நாங்கள் கூறுகின்றது 6 மாதம் என்று போராட்டத்தை மேற்கொண்டால் மலையக மக்கள் பிரச்சனை 6 மாதங்கள் தொடர் போராட்டமாக நீடிக்கப்பட்டால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொழில் வாய்ப்பை இழப்பார்கள். அன்று இதே கம்பெனிகள் முன் வந்து சம்பளத்தை ஊதியத்தை பேசலாம். ஆனால் இந்த திராணியற்ற அமைச்சர்கள் இவர்கள் கம்பெனிகள் கொடுக்கின்ற கமிஷனுக்காகவா அல்லது மக்களை இவர்கள் அடமானம் வைப்பதற்காகவா தற்சமயம் செய்கின்றார்கள்? இவர்களால் 1700 அல்ல, மலையகத்தில் முன்னேற்றம் என்று கொண்டுட்டு வர போகிறது கிடையாது. இவர்கள் 4 வருடம் காத்திருந்தேன். 4 வருடம் எதற்காக காத்திருந்தீர்கள்? அமைச்சுக்கள் கையில் உள்ளது. இந்த 4 வருடத்தில் நான் ஒன்று கூறுகின்றேன் அமைச்சருக்கு, 4 வருடம் காத்திருந்தேன் என்று கூறுகின்றீர்களே, தற்சமயம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது வீடமைப்பு அமைச்சர் பதவி தானே கிடைக்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் வீடமைப்பு கொடுக்கின்றது தானே. நான் கூறுகின்ற 3 பிரதேசத்தில் ஏன் வீடமைப்பு கொடுக்கவில்லை? மஸ்கெலிய பிரவுன் சிக்கில் இருக்கக்கூடிய ஒரு தோட்ட குடியிருப்பு, லைன் குடியிருப்பு இருந்தது. அந்த குடியிருப்பு குயின்ஸ்லோ தோட்டத்தில் லைன் குடியிருப்பு இருந்தது. அவர்கள் 6 வருடம் மேலே அவர்கள் ஏன் வீடு கொடுக்கவில்லை? ராணிவத்த பம்பரக்கலை, நாகசேன ராணிவத்த பம்பரக்கலையில் கட்டி முடிக்கப்படாத வீடுகள் ஏன் இன்னும் அவர்கள் கட்டி கொடுக்க முடியவில்லை? ராகல மத்திய பிரிவு தோட்டத்தில் 16 குடும்பங்கள் நிர்கதியற்று போயுள்ளார்கள். இவர்களுக்கு ஏன் வீடு கட்டி கொடுக்கவில்லை? ஏன் நீங்கள் கூறியது என்ன? அதே லைன் வீடுகளை மீண்டும் மீண்டும் சீர்திருத்தி செய்வதற்காக கூரை தகர்களை கம்பெனி வாயிலாக பெற்றுக்கொள்ள முன்வந்தீர்கள் தானே? பிறகு என்ன? உங்களால் அல்ல, 1700 நீங்கள் வாங்கி கொடுத்த மாறு தட்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். கம்பெனிகள் கொடுக்க போறதில்லை.